ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆத்ம போதம் ஸ்ரீ ஆதிசங்கரர் சுலோகங்கள் ஸ்ரீ ரமண மகரிஷி வெண்பாக்களுடன். நானோ பாதி வசா தேவ ஜாதி வர்ணாசிரமாதயுஹ ஆத்மன் யாரோ பிதாஸ்தோயே ரச வர்ணாதி பேதவத் பலவாம் உபாதிகள் பற்றியே நாமங்குளமா சிரம முதற் கொள்கை சலத்திற் சுவை நிறமாதி போர் சுத்தவான் மாமிலவை கற்பிதமா மறி. ஸ்ரீரமணர். நீருக்கு சுவை, நிறம் எல்லாம் அது எந்தப்படும் பொருள், அதில் சேர்ந்த பொருள் இவற்றின் மூலம் வந்தவை. அவை நீருக்கு சொந்தமே அல்ல. அதேபோல் ஆத்மாவுக்கு ஜாதி, வர்ணம், ஆசிரமம் ஒன்றும் கிடையாது. அது அதை ஏந்தும் உடல்களுக்கே உண்டு. அவற்றுள் அடங்கியதன் காரணமாக அதற்கும் இந்த சுவையும் நிறமும் ஏற்பட்டு விட்டது போல் தோன்றுகிறது. வக்கீல் ஒருவர் அவருக்கென்று அமைந்த பிரத்யேகமான உடையுடன் தெருவில் நடந்து சென்று கொண்டிருக்கிறார். கையில் ஸ்டெதாஸ்கோப்புடன் அவரோடு அவரது நண்பரும் செல்கிறார். அவரை பார்த்த மாத்திரத்திலேயே அவர் ஒரு டாக்டர் என்பது புலனாகிறது. சற்று தூரத்திலே ஒரு ரிக்ஷாக்காரன் வாடகை சவாரிக்கு யாராவது வரமாட்டார்களா என்று கவலை தோய்ந்த முகத்தோடு சவாரியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். மூட்டை மூட்டையாக சாமான்களை ஏற்றிக்கொண்டு மிகவும் கஷ்டப்பட்டு வண்டி ஒன்றை இழுத்து செல்கின்றான் கைவண்டிக்காரன் ஒருவன். இந்த விதமாக ஜனசந்தடி மிகுந்த தெரு ஒன்று பலவிதமான நபர்களுடன் காட்சி தருகின்றது. வக்கீல், டாக்டர், ரிக்ஷாவாலா, கைவண்டி இழுப்பவன் ஆகியோர் அணிந்திருக்கும் உடைகளில் வேறுபாடு காணப்படுகின்றது. அவர்கள் செய்கின்ற பணிகளிலே வித்தியாசம் இருக்கிறது. இவையெல்லாம் அவர்களுக்கிடையிலே காணப்படும் வெளிப்படையான வேற்றுமைகள். இந்த வேறுபாடுகளை நீக்கிவிட்டு அவர்களுக்கிடையே நிலவுகின்ற ஒற்றுமை அம்சங்கள் யாவை என ஆராய்ந்தால் அநேக ஒற்றுமைகள் நமக்கு தெரிய வருகின்றன. முதலாவதாக அவர்கள் அனைவரும் ஒரே இனத்தை சார்ந்தவர்கள். அது மனித இனம் என தெரிய வருகிறது. அடுத்ததாக தத்தமர்க்கேற்ற பாங்கிலே அவர்கள் மனித குலத்திற்குரிய பணி புரிபவர்களாக இருக்கின்றனர். சமுதாயமாகின்ற தேரில் அவர்கள் பல்வேறு உறுப்புகளாக அமைகின்றனர். அவர்களது அடிப்படையான உடல் அமைப்பு ஒரே மாதிரியாக காணப்படுகின்றது. அவர்கள் தங்களை பல்வேறு ஜாதியை சேர்ந்தவர்கள், பல்வேறு இனத்தை சார்ந்தவர்கள் என்றெல்லாம் அழைத்து கொண்டாலும் அவர்கள் அனைவரும் அடிப்படையில் தாங்கள் மனிதர்கள் என்று கருதி கொள்வதில் எவ்வித வேறுபாடும் காட்ட முடியாது. அவர்கள் யாவரும் உண்மையில் ஆத்ம சுரூபம் என்பதும் சொல்லாமலேயே புலனாகிறது. சென்ற ஸ்லோகங்களில் பார்த்தது போன்ற ஆத்மனை பொறுத்தமட்டில் அது ஜாதி, வர்ணம், இனம், குலம், பெயர், உருவம், நிறம் போன்ற எல்லா விதமான உபாதிகளுக்கும் அப்பாற்பட்டது.
எல்லா உயிர் வகைகளும் இலங்கும் ஆத்மன் ஒன்றுதான். ஆத்மநிலை இது இந்து ஆத்மன், இது கிறிஸ்துவ ஆத்மன், இது முகமதி ஆத்மன், இது பௌத்த ஆத்மன், இது ஏழை ஆத்மன், இது பணக்கார ஆத்மன் என்று வேறுபாடெல்லாம் கிடையாது. வேற்றுமையற்று விளங்கும் அந்த ஆத்மன் அனைத்து உயிரினுள்ளும் ஊடுருவி நிற்கிறது. புறத்தே தோன்றும் பலவிதமான உபாதிகளால் சற்றேனும் அது அசுத்தமடையாது. சுத்த பரவஸ்துவாக அது இலங்குகின்றது. இன்றைய புரட்சி தத்துவங்கள் பல தோன்றுவதற்கு பல்லாண்டு பல்லாண்டு காலம் முன்னமேயே ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற மாபெரும் உண்மையை உலகிற்கு எடுத்து வழங்கிய பெருமை இந்து மத ஆச்சாரியர்களை சாரும். அறிவில் சிறந்து விளங்கிய நம் முன்னோர்கள் தங்களது தத்துவ ஆராய்ச்சிகளின் விளைவை பல நூல்கள் வடிவத்தில் நமக்கு தந்து சென்றிருக்கின்றனர். நேரிய முறையில் அவற்றை நாம் ஆராய்ந்தால் அவற்றில் மறைந்து காணப்படும் உண்மைகள் பல உள்ளங்கை நெல்லிக்கனி போல் புலனாகும். விஞ்ஞான அறிவு பெற்று விளங்குவதன் காரணமாக இந்த நூல்கள் எல்லாம் வெறும் வரட்டு வேதாந்த நூல்கள் என அவற்றை நாம் புறக்கணித்த பெருங்குற்றம் ஒன்றை செய்தவர்கள் ஆவோம். எந்த நாட்டினர் ஆயினும், எந்த இனத்தவர் ஆயினும், எந்த மொழியினர் ஆயினும் அவர்கள் அனைவரும் அடிப்படையில் ஒரே ஆத்ம சொரூபமே என்ற உயர் கொள்கையினால் மனிதகுலம் அனைத்தையும் ஒருமைப்படுத்திய பெருமை நமது ரிஷி முனிவர்களை அன்றி வேறு யாரை சாரும். அவர்களது வழித்தோன்றல்களாகிய நாம் அவர்களது அந்த உயர்ந்த உபதேசத்தை கடைபிடித்தொழுக வேண்டும் என்பது நமது இன்றியமையாத கடமையாகிறது. தண்ணீர் நிறமற்ற பொருள். ஆனால் அது பச்சை நிற கண்ணாடி டம்ளரில் இருக்கையில் பச்சையாக தென்படுகின்றது. சிவப்பு நிற டம்ளரில் இருக்கையில் சிவப்பாக தோன்றுகிறது. மஞ்சள் நிற கண்ணாடி டம்ளரில் ஊற்றப்பட்டால் மஞ்சள் நிறமாக தோன்றுகிறது. இந்த விதமாக தண்ணீர் பச்சை, சிவப்பு, மஞ்சள் ஆகிய பல நிறங்களில் காட்சி தருகிறது என்பதால் தண்ணீருக்கு பல நிறங்கள் உண்டு என்று ஒருவன் முடிவு செய்தால் அந்த முடிவு சரியல்ல, தவறு என்பதை ஆரம்ப வகுப்பில் படிக்கும் பையன் கூட சுட்டி காட்ட தவறமாட்டான். ஏனெனில் பச்சை, சிவப்பு, மஞ்சள் என்பனவெல்லாம் அந்த நிறமற்ற தண்ணீர் எந்த டம்ளரில் ஊற்றப்படுகின்றதோ அந்த டம்ளரினுடைய உபாத்திகள் வெவ்வேறு நிறங்கள். எனவே வெவ்வேறு நிறம் கொண்ட அந்த டம்ளர்களில் தண்ணீர் இருக்கும் பரியந்தம் அந்த டம்ளர்களுடைய நிறம் தண்ணீரில் ஆரோபிக்கப்படுகிறது. அந்த டம்ளர்களிலிருந்து தண்ணீரை பிரித்து விட்டால் நிறம் டம்ளரோடு நின்றுவிடுகிறதே தவிர தண்ணீரை மலினப்படுத்துவதில்லை. அதை போலவே அவன் அவன் இடத்து அமைந்திருக்கும் வாசனைகள் அல்லது சம்ஸ்காரங்களுக்கு ஏற்றவாறு வேறுபாடுகள் காணப்படுகின்றன. அவையெல்லாம் பல்வேறு உபாதிகள். அவைகளின் பின் உறையும் ஏகமாய் விளங்கும் ஆத்மனை உணர்கையில் இதுவரை காட்சி தந்த வேறுபாடுகள் யாவும் ஆத்மனின்பால் ஆரோபிக்கப்பட்டவையே அன்றி வேறல்ல என்ற உண்மை உணரப்படுகிறது. அத்தகைய பேருண்மையை உணர்ந்த நிலையில் ஆத்ம போதம் கிட்டுகிறது. தொடரும். ஓம்.